வாழ்க்கையை குறித்து கலங்குகிறீர்களோ? படிப்பை குறித்து யோசிக்கிறீங்களா? திருமண காரியங்களை குறித்து யோசிக்கிறீங்களா? ஆவிக்குரிய காரியங்களை குறித்து யோசிக்கிறீர்களா? எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்றை சொல்லுங்க, ஆண்டவருடைய நன்மைகள் எங்களை தொடரும், ஆண்டவருடைய கிருபைகள் எங்களை தொடரும். நீங்க எதெல்லாம் குறைய சொல்லாதீங்க. அன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தது அவங்க மத்தியில, என்னை மாறாள்னு கூப்பிடுன்னு சொல்றாங்க, என்னை மாறாள்னு கூ அந்த அளவுக்கு நெகட்டிவ் பாயிண்ட்ல போயிட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, வேதம் அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால், வாயை திறந்து சொல்லுங்க, அவர் என்னை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் எங்கள் கவலைகளை எல்லாம், எங்கள் க- கண்ணீரை எல்லாம், எங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. குறை சொல்லனா வாழ்க்கை முழுவதுமாக குறை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். யோசித்து பாருங்கள், வாழ்க்கை முழுவதும் குறை சொல்லலாம். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவர் பேசுறது சரியில்லை, இவரு உண்மைதான், உண்மைதான், நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் குறையை சொல்லி சமாதானம் அடைய போகிறோமா? ஆண்டவருடைய வல்லமையை சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்க போகிறோமா? எது செஞ்சா எது லாபம் என்பதை புரிந்து கொள்வோம். எல்லாம்.